We all came happily to the rally. We all came happily to the rally. We brought our children also. Moment Vijay happened, power went off.
இல்ல மேடம், அதுக்கப்புறம் வந்து எல்லாமே தள்ளுமுள்ளாயிருச்சு.
அதுக்கப்புறம் பேசுங்கக்கா. கரண்ட் போனதுக்கு அப்புறம் என்னாச்சுங்கக்கா?
தள்ளுமுள்ளாயிருச்சு. சில பேர் அந்த சைடுல கத்தியெல்லாம் கிழிச்சுக்கிட்டாங்க. கத்தியெல்லாம் கிழிச்சிட்டாங்க சில பேர்.
This is one complaint from lot of general public. After the commotion started, some miscreants used a knife and they were kind of opposite side.
Opposite side, opposite side.
Miscreants were trying to create wound for people. Randomly they were doing this.
Where was she standing?
அக்கா, நீங்க எங்க நின்னீங்க?
நாங்க இந்த டிச்சில் விழுந்தோம். நாங்களாம் டிச்சு.
அக்கா fell into the ditch.
அப்புறம்
அக்கா, நீங்க டிச்ல விழுந்துட்டீங்கல்ல, அதுக்கப்புறம் என்னாச்சுங்கக்கா?
அதுக்கப்புறம் எல்லாம் டிச்சில் விழுகுறோம் அப்படின்னா அங்க டிச்சு இருக்குன்னு தெரியும். ஆனா நாங்க டிச்சு இருக்குன்னு கத்துறோம். ஏன்னா இங்க பையன், இந்த சைடு பொண்ணு, அவங்க யாருமே வந்து ஒத்துழைச்சு டிச்சில இருந்து காப்பாத்துற மாதிரியே தெரியல. எல்லாருமே கை கோத்து கை கோத்து கை கோத்து கொண்டு போய் பின்னாடி தான் தள்ளுறாங்க. முன்னாடி மூவிங்ல யாருமே விடல. இப்ப டிச்சு இருக்குன்னு சொன்னா உயிரை காப்பாத்தணும்ல.
அக்கா, ஒரே நிமிஷம்க்கா. We are aware there is a ditch. We are aware there is a ditch here, but we didn't have any other option. We all fell into ditch. When we are asking for help, the volunteers who got formed, they're trying to push people behind. Nobody was coming to help us. So a lot of people fell into the ditch. People were holding each other's hand. They were trying to push the crowd in the road towards front and back.
ஃபுல்லாவே முன்னாடி வர்றதுக்கு சான்ஸ் நோ சான்ஸ். ஃபுல்லாவே ரோட்ல இருந்து இப்படிதான் பின்னாடி தான். இப்ப ஹெல்ப் பண்ணி காப்பாத்தணும் அப்படின்னா என்ன பண்ணணும்?
I lost that.
காப்பாத்தணும். புடிச்சு புடிச்சு இழுத்து காப்பாத்தணும்.
The crowd was falling like this.
இவங்க ஃபுல்லா கை Name ஃபுல்லா கெட்டியா புடிச்சுக்கிறாங்க.
The crowd was falling to the side. People are pushing crowd in the this side. So all of us were pushed to the side.
அந்த மூவ் பண்றது கொஞ்சம் கூட சான்ஸே யாருக்கும் கொடுக்கல. நான் இந்த கையில பையன், இந்த சைடுல பொண்ணு, டிச்சு இருக்குன்னு தாண்டி போறோம். அடுத்த மூமெண்ட் எல்லாமே டக் டக்குன்னு உள்ளே விழுகுறாங்க.
நீங்க பையன் பொண்ணோட வந்தீங்களா? She came with her son and daughter, in one hand son, another hand daughter.
No, அவங்களுக்கு காயம், கொஞ்சம் கொஞ்சம் காயம். பையனுக்கு காயம், பாப்பா காயம்,
Children got injured in the leg.
காயம். அந்த கம்பி கிழிச்சிருச்சு சைடுல, அந்த காட்டுக்குள்ள உள்ள கம்பி.
Children got.
பாதி பேர்லாம் சோல்டர்ல குழந்தை வச்சவங்களாம் டிச்சுக்குள்ள விழுகுறாங்க.
ஆனா இவங்க ஐயா எம்பி ஐயா கேக்குறது, ஏன் பயப்பட ஆரம்பிச்சீங்க? எப்ப பயம் வந்துச்சு?
சார், எங்களை எப்படின்னா எங்களோட உயிருக்கு பாதுகாப்பு வேணும். நாங்க அதுல இப்பதான் மீண்டே வந்திருக்கோம் அப்படிங்கிற பக்கம் எங்களுக்கு யாருமே பாதுகாப்பு கொடுக்கல.
இல்லைங்கம்மா, இல்லைங்கம்மா. அம்மா, அவங்க கேக்குறது இது எப்ப ஆரம்பிச்சதுங்கம்மா?
இன்னைக்கு இருக்கிற இவங்க பாதுகாப்புலாம் அன்னைக்கு எங்களுக்கு கொடுத்துருந்தாங்கன்னா நாங்களும் இவ்வளவு பதட்டத்துல பேச மாட்டோம்.
அம்மா, அம்மா, இல்லைங்கம்மா. அம்மா, அவங்க கேக்குறது எப்ப இது ஆரம்பிச்சதுன்னு கேக்குறாங்க.
விஜய் சார் வந்து என்ட்ரியான அடுத்த ஒரே செகண்ட் தான் எங்களுக்குலாம் கனவு மாதிரி இருக்கு. அடுத்த நிமிஷமே சார் பேசினார். சார் பேசும்போதே அங்க அதுக்குள்ளவே தள்ளுமுள்ள ஆயிடுச்சுங்க சார். லாஸ்ட் என்ட்ரியில வந்து ஒரு ஆம்புலன்ஸ் சம்மந்தமே இல்லாம நின்றுச்சு. அது ஆம்புலன்ஸ் நின்று அடுத்த நிமிஷமே தள்ளுமுள்ள ஆயிருச்சு. ஏன்னா இங்க ஆம்புலன்ஸ் எங்களுக்கு நிக்கும் போது அப்ப நாங்களா க்ரோட் ஆகுதுன்னா கொஞ்சம் ஒதுங்கி எங்களை விடுறாங்கல்ல. விடும்போது எல்லாம் தள்ளுமுள்ள எல்லாம் சேர்ந்து தள்ள ஆரம்பிச்சிட்டாங்க.
அக்கா, நான் சொல்லிடுறேன், நீங்க சொன்னது இங்கிலீஷ்ல சொல்லிடுறேன்.
அதுல
Mr. Vijay came, he started speaking within for about 3-4 minutes. People started getting fainting. They started fainting nearby. Commotion, first commotion started. Then an ambulance came. That also created commotion. Then we all started running.
எங்களுக்கு
சம்பந்தம் இல்லாம ஒரு வெளியாட்கள் வந்த மாதிரி உங்களுக்கு ஃபீலிங் இருக்கா?
சார், கண்டிப்பா இருக்குங்க சார். ஏன்னா நம்ம நார்மல் ஆளுங்க.
வெளியாட்கள் வந்தாங்க.
இப்ப நம்ம இவ்வளவு பேர் இருக்கோம்னா நம்ம எல்லாம் நார்மலா தான் இருக்கோம்.
இந்த இன்னொருத்தர் இருந்தீங்களே மேடம்.
ஆனா அவங்க நார்மலா இல்ல அப்படிங்கறது நல்லாவே தெரியும்.
இல்லப்பா, நல்லா இருக்கண்ணா நீங்க?
ஏன்னா தாடி வச்சு ஃபேஸ் ஒரு மாதிரி வச்சு அப்படியே ஒரு நார்மலா இருக்கணும்ல. அவங்களாம் நார்மலா இல்ல. அதே கட்சியில உள்ளவங்களா தாடி தப்படலாம் எப்படி?
Madam sir, this is important. This is important. She is saying she felt lot of people who don't belong here.
Madam, என்னன்னா எனக்கு
She saw lot of people were in the crowd. They had a different face.
ஒரு டவுட் என்னன்னா